இலங்கையில் புதிய ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் வந்து இந்த ஊழல் விசாரணையில கைது பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதுல மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், Mahinda Rajapaksa காலத்துல மிகப்பெரிய ஊழல் சதி இலங்கையில நடந்திருந்தது. இதனாலதான் எக்கனாமிக் கிரைசிஸ் வந்தேன்னு சொல்லி நிறைய பேர் நம்ம எல்லாமே ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணி நிறைய பிரச்சனைகள் போன டைம்ல இந்த புதிய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு Mahinda தரப்புல Mahinda Rajapaksa முன்னாள் ஜனாதிபதி அவருடைய சைட்ல இருந்து யாருமே இதுவரைக்கும் கைது செய்யப்படலைன்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த அல்லது வந்து கேட்ட விஷயம் வந்து நேற்று நடந்திருக்குன்னு சொல்லலாம். நேற்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் Mahinda Rajapaksa வுடைய மனைவியினுடைய சகோதரர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். Nishantha Wickremesinghe என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் முன்னாள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய சேர்மன். ஸோ இவர் தான் வந்து முன்னாள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு. அதாவது Mahinda Rajapaksa அவர் ஆட்சியில் இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து இவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கப்பட்டிருக்குது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தினுடைய சேர்மனா இருந்திருக்காரு. ஸோ இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து மூன்று விஷயங்கள் வந்து இதுல கிளைம் பண்றாங்க. முதலாவது, சிங்கப்பூர்ல இருந்து ஒரு ஃபிளைட்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடைய ஃபிளைட் வந்து கட்டுநாயக விமானத்துக்கு விமான நிலையத்துக்கு வரணும். இது வந்து எப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ இந்த ஃபிளைட் வந்து சிங்கப்பூர்ல டேக் ஆஃப் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரெக்டாக கட்டுநாயக்கு கட்டுநாயக விமான நிலையத்துக்கு வர வேண்டிய இந்த ஃபிளைட்டு மலேசியாவில் இருக்கிற கோலாலம்பூர் விமான நிலையத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வருது திரும்ப நம்மளோட கட்டுநாயக விமான நிலையத்துக்கு. ரீசன் என்னன்னு கேட்டோம்னு சொன்னால், இவருடைய மனைவி கோலாலம்பூர்ல நிற்கிறாங்க, மலேசியாவுடைய கோலாலம்பூர் விமான நிலையத்தில் நிற்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் அங்கிருந்து வர வேண்டியது இயந்திர கோளாறு காரணமாக இந்த விமானம் வந்து டிலே ஆகுது. ஸோ அதனால சிங்கப்பூர்ல இருந்து டேக் ஆஃப் ஆன ஃப்ளைட்டை டிரெக்டா கட்டுநாயக்க நிலையத்துக்கு வர வேண்டிய ஃப்ளைட்டை இவர் Nishantha Wickremesinghe என்ன செய்யறாருன்னா சொல்றாரு, நீங்க இவங்களுக்கு வந்து சொல்லப்படுது விமானிகளுக்கு, நீங்க வந்து கோலாலம்பூருக்கு போய் அங்கிருந்து இவங்களையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு இங்கே வரணும்னு சொல்லி. ஸோ இது நான் சொல்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு காரில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிக்கப் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்த இவர் வந்து சேர்மனாக இருந்த டைமில், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய சேர்மனாக இருந்த டைமில் பண்ணியிருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு நாலாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு அமெரிக்கன் டாலர் வந்து லோஸ்ட். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடந்திருக்குது. Srilanka வுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து மால்தீவ்ஸ்லேருந்து கட்டுநாயக விமான நிலையத்துக்கு ஒரு ஃப்ளைட் வந்து அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஏற்றி எடுத்துட்டு இங்கே கட்டுநாயக்காவில இருந்து பிரான்ஸுக்கு ஒரு ஃப்ளைட் போகணும். ஸோ இதுதான் வந்து ஷெடியூல். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விமானம் வந்து மாலதீவுல இருந்து கட்டுநாயக்காவுக்கு வர அந்த ஃப்ளைட் வந்து டிலே ஆகி ஒன்றரை மணி நேரம் டிலே ஆகுதுன்னு சொல்லி இந்த கேபின் குரூ ஒரு லேடி ஒரு ஆள் வந்து கால் பண்ணுறாங்க. யாருக்கு? Nishantha Wickremesinghe அவருக்கு கால் பண்ணாங்க. ரொம்ப டிலே ஆகுது, ஸோ ஃப்ளைட்டை வந்து இதுக்கு மேலே நிறுத்தி வைக்காம எடுங்க உடனேன்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து சொல்லப்படுது. ஓகே, நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, ஃப்ளைட் எடுத்துட்டு பிரான்ஸுக்கு போங்கன்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு விஷயத்தால ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பத்தொன்பதாயிரத்தி நூற்றி அறுபது அமெரிக்க டாலர் வந்து லொஸ்ட் ஆயிருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை கிளைம் பண்ணி வந்து கைது பண்ணிக்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், தன்னுடைய மச்சான், அதாவது Mahinda Rajapaksa அவர் வந்து இவருக்குரிய போஸ்டிங் சேர்மன் போஸ்ட் வந்து கொடுக்குறாரு அந்த டைம்ல, அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய சேர்மனா. ஸோ இவர் இந்த டைம்ல என்ன செய்யறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் நடந்தது இல்லையா, ஸோ இதுக்கு இந்த கட்டுநாயக்காவுக்கு பக்கத்திலே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாரு. ஸோ இந்த பிரசிடென்ட் மீட்டிங் வந்து இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடைய பணத்துல இருந்து பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் எடுத்து செலவு பண்ணி ஒரு அரசியல் பிரச்சாரம் ஒன்று பண்ணப்பட்டிருக்குது இவர் ஏற்பாட்டுலன்னு சொல்லி. இப்படி இந்த மூணு விஷயங்கள் வந்து கிளைம் பண்றாங்க. இப்படியான காசு வந்து மோசடி பண்ணப்பட்டிருக்குது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு வந்து லொஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்லி இந்த விஷயத்தை கிளைம் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல இன்னும் ஒரு மிகப்பெரிய மோசடி என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், இவர் வந்து அதாவது நிஷாந்த் விக்ரமசிங்க அவர் வந்து சேர்மனா இருந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட ஃபிளைட்டுகள் வாங்குறதுக்காக ஏர்பஸ் நிறுவனத்துக்கு வந்து காசு கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது அட்வான்ஸ் காசு என்று சொல்லி கொஞ்சம் காசு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து இந்த டைம் வரைக்குமே வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து இந்த வாங்காத ஃபிளைட்டுக்காக காசு கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கான லீஸ் வந்து மாதம் மாதம் கட்டி கொண்டிருக்கிறாங்கன்றா ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம். ஸோ இந்த ஃபிளைட் வந்து இன்னும் இங்கே வாங்கவே இல்லை. இந்த வடிவேல் ஜோக்கில் வந்து கிணத்த காணலன்ற மாதிரி வாங்காத ஃபிளைட்டுக்கு லீஸ் கட்டி கொண்டு இப்போ ஒரு நஷ்டத்தில் இருக்கிற ஒரு நிறுவனமா ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நிஷாந்த விக்ரமசிங்கன்னு சொல்லி இவரை வந்து கைது பண்ணிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து இவருக்காக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையெல்லாம் நேற்று கைது பண்ணிக்கிறாங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இது வரைக்கும் Mahinda Rajapaksa அவரோட ஃபேமிலியில இருந்து யாரையுமே அரெஸ்ட் பண்ணலையேன்னு சொல்லி நிறைய இலங்கையில இருக்கிற மக்கள் எல்லாம் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் இல்லையா? அதாவது மதிப்புக்குரிய அனுர விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஜனாதிபதியா வந்ததுக்கு பிறகு ஊழல் மோசடியில கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நிறைய பேர் அரெஸ்ட் பண்றாங்க இந்த ஊழல் மோசடின்னு சொல்லி. ஸோ இதுல Mahinda Rajapaksa அவருடைய ஃபேமிலி தான் வந்து மிகப்பெரிய ஊழலை வந்து பண்ணியிருந்தாங்க என்று சொல்லி எல்லாருமே பேசப்பட்ட ஒரு விஷயம். ஆனா அவங்களோட ஃபேமிலி சைட்ல இருந்து அவங்களோட சைட்ல இருந்து யாரையுமே அரெஸ்ட் பண்ணலன்னு சொல்லி கேட்ட விஷயத்துக்கு இப்படியான ஒரு பதிலடியா நேற்று ஒருத்தரை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி Mahinda Rajapaksa அவருடைய மனைவியினுடைய சகோதரர் என்ற முக்கியமான விஷயம். இது சம்பந்தப்பட்ட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்ததா இன்னும் ஒரு அப்டேட்டோட நான் வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.